அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி திருமண தடைக்காக திருமணம் தடை நீங்க பல கோவில்கள் ஏறி இறங்கி பல பரிகாரங்கள் செய்து பலவிதமான தோஷ நிவர்த்தியெல்லாம் செய்து வாழ்க்கையை வெறுத்து இனி திருமண பரிகாரமே வேண்டாம் என்ற நிலைக்கு வந்து விட்டீர்களா? கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு ஒரே ஒரு முறை செல்லுங்கள். கட்டாயமாக திருமணம் தடை நீங்கி மிக விரைவில் நாள் நேரம் என்று பார்க்காமல் உடனடியாக கைகூடும் ஒரு அதிசயம். இது விளம்பரத்துக்காகவோ வியாபாரத்துக்காகவோ நான் இதை சொல்லவில்லை. நேரடியாக நான் சிலரை சுமார் 30க்கும் மேற்பட்ட நபர்களை அனுப்பியிருக்கிறேன். அந்த 30க்கும் மேற்பட்டவருக்கு குறுகிய காலத்தில் திருமணமாகி அதை கண்கூட நான் பார்த்த பின்பே இந்த வீடியோ பொதுமக்கள் நலனுக்காக நான் வெளியிடுகிறேன். வாழ்க்கையில் திருமண பரிகாரத்துக்காக எத்தனை கோயில்கள் போனாலும் சரி, அத்தனை கோயில்கள் சென்றாலும் கூட அந்த தடைகளை உடைத்து இந்த கோவில் மிக சிறிய கோவில் தான். வாழ்க்கையில் உடனடி திருமணத்தை ஏற்பாடு செய்து கொடுப்பது இந்த சக்தி இந்த அம்மனுக்கு நிகர் இந்த அம்மனே. இந்த கோவிலை பொறுத்தவரை மிக மிக சக்தி வாய்ந்த திருமண தடை நீப்பதற்காக சிறப்பு ஸ்தலமாக விளங்குகிறது. சரி, இந்த முதலில் இந்த கோவில் எப்போது திறக்கிறார்கள் என்பதை பற்றி பார்த்து விடுவோம். இந்த கோவிலை பொறுத்தவரை வாரத்தில் ஒரே ஒரு நாள் மட்டும்தான் திறக்கப்படுகிறது. அதுவும் வெள்ளிக்கிழமை மட்டும்தான். அதுவும் குறிப்பாக காலை 8 மணி முதல் மதியம் 12 மணி வரை தான் கோவில் திறந்திருக்கும். அவ்வளோதான். இந்த நேரத்தில் மட்டும்தான் இந்த திருமண தடைக்காக மிகப்பெரிய ஒரு மாங்கல்ய தோஷ பரிகார பூஜை செய்யப்படுகிறது. இந்த மாங்கல்ய தோஷ பூஜை என்பது மிக மிக சக்தி வாய்ந்ததாகும். மாங்கல்ய பூஜை என்றால் தங்கத்தால் செய்த மாங்கல்யம் கிடையாது, அதை குழப்பிக் கொள்ள வேண்டாம். சாதாரண ஒரு மஞ்சள் கொம்பு மஞ்சள் கயிறை வைத்துத்தான், அதாவது தாலி கயிறு தாலி சரடு, இதைத்தான் நீங்கள் சொல்வீர்கள். அந்த தாலி சரடையும் ஒரு விரலி மஞ்சள் கொம்பையும் வைத்துத்தான் இந்த பூஜை செய்யப்படுகிறது. எனவே மிக மிக சக்தி வாய்ந்த இது பூஜையாகும். இந்த திருமாங்கல்ய பூஜையில் கலந்து கொள்வதற்கு கண்டிப்பாக கட்டணம் உண்டு. கட்டணம் எவ்வளவு என்பதை வாட்ஸ்அப்பில் குருக்களுக்கு வணக்கம் என்று தகவல் சொன்னால் எப்போது வேண்டுமானாலும் உங்களுக்கு அந்த கோயிலுக்கு செல்லும், அதாவது அதன் முகவரி மற்றும் கோவிலின் கட்டணம், பூஜை பொருள் ஒரு லிஸ்ட்டே உங்களுக்கு உடனடியாக வாட்ஸ்அப்பில் வந்துவிடும். முகவரி என்பது, அதாவது வணக்கம் என்று சொன்னால் போதும், அனைத்து தகவலும் உங்கள் பாக்கெட்டில் இருக்கும். பொதுவாக இந்த கோவிலுக்கு செல்வதற்கு முன்பு புதன்கிழமையை நீங்கள் முன்பதிவு செய்ய வேண்டும். ஏன், எதற்காக என்றால் வாரத்தில் திறப்பது ஒரு நாள் மட்டும்தான், அதுவும் வெள்ளிக்கிழமை மட்டும்தான் என்பதால் கூட்டம் அதிகமாக இருக்கும் என்பதால் ஒரு வரிசைப்படி டோக்கன் நம்பர் கொடுத்து விடுவார்கள். அதன் பின்பு நீங்கள் ஈஸியாக தரிசனம் செய்து கொள்ளலாம். முன்பதிவு செய்வதற்கு கட்டணம் உண்டா என்றால் முன்பதிவு செய்வதற்கு எந்த கட்டணமும் இல்லை. ஆனால் முன்பதிவு செய்துவிட்டால் நீங்கள் கோவிலுக்கு போகாமல் இருந்தால் அது ஒரு தோஷமாக மாறிவிடும். எனவே தயவு செய்து முன்பதிவு செய்வதற்கு முன்பு கோவிலுக்கு போக முடியும் என்பது உறுதி செய்து கொண்டு நீங்கள் முன்பதிவு செய்ய வேண்டும். ஏனென்றால் நீங்கள் முன்பதிவு செய்துவிட்டால் ராசி, நட்சத்திரம், உங்கள் பெயரெல்லாம் வைத்து அவர்கள் அம்பாள் பாதத்தில் ஒரு 3 நாட்கள் வரை புதன், வியாழன், வெள்ளி 3 நாட்கள் தீர்த்தத்தை அம்பாள் பாதத்தில் வைத்திருப்பார்கள்.
அனைத்து பூஜைகளும் வேத மந்திரங்களும் சொல்லப்பட்டு நீங்கள் அந்த தீர்த்தத்தை வாங்கி செல்ல வர மறுத்துவிட்டால் அல்லது வர முடியாமல் போய்விட்டால் அம்பாள் கோபத்திற்கோ அல்லது அம்பாளின் சாபத்துக்கோ ஆளாக ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எனவே முன்பதிவு செய்வதற்கு முன்பு யோசனை செய்து சொல்லுங்கள். முன்பதிவு செய்துவிட்டால் அதை ரத்து செய்யக்கூடாது. எனவே தயவுசெய்து முன்பதிவு செய்து பண்ணுங்கள். புதன்கிழமை மட்டும்தான் குருக்கள் ஃபோன் எடுத்து பேசுவார். நீங்கள் முன்பதிவு செய்வதற்கு மட்டும்தான் அவர் ஃபோன் எடுத்து பேசுவார். மற்றபடி எந்த தகவல் உங்களுக்கு வேண்டுமானாலும் வாட்ஸ்அப்பில் வணக்கம் என்றாலே கோயில் முகவரி, கோயிலுக்கான பூஜைக்கான செலவு, எத்தனை மணிக்கு பூஜை, எத்தனை மணிக்கு நீங்கள் வர வேண்டும், என்ன வாங்கி வர வேண்டும், எல்லா தகவலுமே உங்களுக்கு வணக்கம் என்றாலே வந்துவிடும். அதனால் நீங்கள் ஃபோன் செய்வதற்கு வேலையே அங்கே இல்லை. எனவே மிக மிக முக்கியமாக தெரிந்து கொள்ளுங்கள். சரி, இந்த வெள்ளிக்கிழமை நாளில் என்ன அப்படி விசேஷமான பூஜை நடைபெறுகிறது என்பதை பற்றி பார்த்துவிடும். கோவிலின் முகவரி நான் வீடியோவின் இறுதியில் சொல்கிறேன். தயவுசெய்து வீடியோவை முழுமையாக பாருங்கள். மீண்டும் சொல்கிறேன், கோயிலின் முகவரி நான் வீடியோவின் இறுதியில் சொல்கிறேன், முழுமையாக வீடியோவை பாருங்கள். சரி, வெள்ளிக்கிழமை நாளில் இந்த கோவில் மிக விசேஷமாக ஒரு திருமாங்கல்ய பூஜை செய்யப்படுகிறது. இந்த திருமாங்கல்ய பூஜை சாதாரண ஒரு விரலி மஞ்சள் கொம்பையும் ஒரு தாலி சரடை வைத்துத்தான் செய்யப்படுகிறது. அதில் உங்களை அமர வைத்து சுமார் 1 மணி நேரம் வரை வேத மந்திரங்களும் ருத்ர மந்திரங்களும் உச்சரிக்கப்பட்டு உங்கள் கையாலே அந்த பூஜைகளை செய்ய வைத்து உங்களுக்கே அந்த மந்திரங்களெல்லாம் சொல்லிக் கொடுத்து சொல்ல சொல்லி மிக சக்தி வாய்ந்ததாக இந்த பூஜையை செய்யப்படுகிறது. உங்கள் கையால் நேரடியாக நீங்கள் செய்யும்போது நாகதோஷம், சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம், செவ்வாய் தோஷம், புனர்ப்பு தோஷம், தாரா தோஷம், களத்திர தோஷம் என திருமண தடைக்காக இருக்கக்கூடிய எந்த தோஷமாக இருந்தாலும் சரி, அந்த தோஷம் அத்துடன் நிவர்த்தி அடைந்துவிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த பூஜையின் முடிவில் மிக சக்தி வாய்ந்த ஒரு தீர்த்தத்தை உங்கள் முகத்தின் மீது தெளிப்பார்கள். அந்த தீர்த்தம் தெளித்து விட்டாலே உங்கள் ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள், நாகதோஷம், சர்ப்பதோஷம், செவ்வாய் தோஷம், களத்திர தோஷம், பிரம்மகத்தி தோஷம், தாரா தோஷம், களத்திர தோஷம், புனர்ப்பு தோஷம், சனி தசை, ராகு தசை, கேது தசை, ராகு கேது ஏற்பட்ட தோஷம் கூடிய எந்த மாதிரி தோஷமாக இருந்தாலும் சரி, அனைத்து தோஷமும் இந்த தீர்த்தம் போட்டவுடன் விலகிவிடும். அதன் பின்பு திருமண தடை நீங்கிவிடும். அதன் பின்பு உங்களுக்கு நாள் நேரம் எதுவுமே கிடையாது. எப்போது வேண்டுமானாலும் அடுத்த நிமிஷமே கூட நடந்து விடலாம். அது அந்த அம்மன் கையில் தான் உள்ளது. நீங்கள் வேண்டும் வேண்டுதலில் உள்ளது. எனவே நிச்சயமாக அந்த கோவிலுக்கு செல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு திருமண தடை நீங்கி மிக விரைவில் அந்த திருமணம் கைக்கூடி நல்ல வாழ்க்கை அமையும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலை பொறுத்தவரை மண்ணால் ஆன அம்மனாக இருக்கிறார். அதாவது இந்த கோவில் முழுவதும் காடாகவும் வெறும் மண்ணால் மட்டும்தான் இருக்கிறது. இந்த கோவிலில் தரை இல்லை, டைல்ஸ் இல்லை, கோபுரம் இல்லை என எதுவுமே இல்லை. இதற்கு என்ன காரணம் என்றால் இந்த கோவிலில் உள்ள மண் தான் அம்மனாம், அம்மன் தான் மண் தானாம். அதனால் இங்கு உள்ள மண்ணை வெட்டினால் அம்மனை வெட்டியதற்கு சமமாம். அதனால் தான் இங்கு மிகவும் பிரபலம் பெற்ற ஒரு மண் பிரசாதம் தரப்படுகிறது. இந்த மண் பிரசாதம் நீங்கள் இந்த மாங்கல்ய பூஜை செய்யும் போதே உங்கள் வலது காதில் பூசுவார்கள். அந்த மண் பிரசாதம் உலகத்தில் உள்ள அனைத்து தோஷங்களும் நிவர்த்தி பெறும் சக்தி படைத்தாகும். அதனால்தான் அந்த கோவில் மண்ணாக இருக்கிறது. இந்த கோவிலை சுற்றி அனைத்துமே ஓரளவுக்கு மண்ணாகத்தான் இருக்கிறது. இதற்கு காரணம் இதுதான். வாரத்தில் ஒரே ஒரு நாள் மட்டுமே ஏன் கோவில் திறக்கப்படுகிறது, மற்ற நாள்களெல்லாம் கோவில் திறந்தால் என்ன என்று விசாரித்து பார்த்தால் அம்மனின் உக்கிரமம் மிக மிக உக்கிரமான அம்மன் என்பதால் வாரத்தில் ஒரு நாள் பூஜை செய்வதற்கு அதற்கே சில வேத முறைகள்லாம் செய்யப்பட்டு சில விதிகள் படி அந்த அம்மன் சாந்தி செய்து சாந்தி பூஜைகள்லாம் செய்துதான் வாரத்தில் ஒரு நாள் வழிபாட்டுக்கு திறக்கிறார்களாம். மற்ற நாள் திறந்தால் அம்மன் உக்கிரம் தாங்க முடிவதில்லையாம். பூஜை செய்யும் குருக்களுக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பூஜை செய்ய அம்மன் விடுவதில்லையாம், அவ்வளவு உக்கிரமாக இருக்கிறது. அதனால் ஒரு வாரத்தில் ஒரு நாள் மட்டும்தான், அதுவும் வெள்ளிக்கிழமை மட்டும்தான். நீங்கள் போவதாக இருந்தால் புதன்கிழமை முன்பதிவு மிக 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 அவசியம். முன்பதிவு செய்யாமல் போகலாமா என்றால் முன்பதிவு செய்யாமல் போனால் வீண் தான். ஏனென்றால் உங்களுக்கு தீர்த்தம் கிடைக்காது. தீர்த்தம் இதை தயாரிப்பதில்லை. இதை மிக சக்தி வாய்ந்த கங்கை, யமுனா, கோதாவரி, சரஸ்வதி போன்ற புண்ணிய நதிகளிலிருந்து கடுமையான விஷ்ணு ஸ்தலங்கள், சிவன் ஸ்தலங்கள் போன பல முக்கியமான தீர்த்தங்களெல்லாம் கலந்து அதுக்கு அம்மாள் பாதத்தில் வைத்து அதை உருவாக்குறார்கள். திடீரென்று சென்றால் உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது, தீர்த்தம் கிடைக்காது. அதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல் பொதுவாக இந்த கோவிலுக்கு செல்வார் வெறும் பரிகாரத்துக்கு மட்டும்தான் செல்கிறார்கள். நான் நேரில் சென்று சும்மா சாமி கும்பிட்டு வருகிறேனே அப்படி என்றால் யாரும் செல்வதில்லை. எனவே நீங்கள் அப்படி செல்வதை விட பரிகாரம் செய்வதாக இருந்தால் மட்டும் செல்லுங்கள். எனக்கு தெரிந்தவரை அதுதான் உண்மை. ஏனென்றால் ஒருவருக்கு பரிகாரம் செய்வதால் நீங்கள் வெறுமனே சாமி கும்பிடும்போது அவர்கள் செய்யும் பரிகாரம் உங்களை தாக்குவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எனவே பரிகாரம் செய்யும் எண்ணம் இருந்தால் அங்கே செல்லுங்கள், அதுவே சிறப்பாகும். இது முழுக்க முழுக்க எனக்கு தெரிந்தவரை பரிகார கோவிலாகவே விளங்குகிறது. பொதுவாக சாமி கும்பிடும் நபர்களை நான் பார்த்ததில்லை. இதற்கு நாள் நட்சத்திரம் எதுவும் கிடையாது. கரிநாள், ராகு காலம் அல்லது மார்கழி, கத்திரி, சித்திரை என எந்த நாள் நட்சத்திரமும் இல்லை. வெள்ளிக்கிழமை என்றால் மாங்கல்ய பூஜை உண்டு. ராகு காலமோ யமகண்டமோ கரிநாளோ அல்லது மேல் நோக்கு நாளோ கீழ் நோக்கு நாளோ முகூர்த்த நாளோ அமாவாசையோ பௌர்ணமியோ என எதுவுமே கணக்கில்லை. வெள்ளிக்கிழமை என்றால் நிதர்சனமான நித்திய மாங்கல்ய பூஜை உண்டு. இந்த கோவிலில் எந்த விதமான எதுவுமே பார்ப்பதில்லை. ஏனென்றால் அனைத்து தோஷங்களும் அம்மன் விளக்குவதால் நீங்களும் அதை பார்க்க வேண்டியதில்லை. இந்த பூஜைக்கு செல்லலாம். சரி, ஒருவேளை நேரடியாக திருமணம் ஆகாத ஆணோ பெண்ணோ போய் கலந்து கொள்ளலாம். ஒருவேளை நீங்கள் வர முடியவில்லை என்றால் குருக்களே இந்த பூஜை செய்து அனுப்பிவிடுவார். நாங்கள் வெளியூரில் உள்ளோம், வெளி மாவட்டத்தில் இருக்கிறோம், வெளிநாட்டில் இருக்கிறோம், எங்களால் வர முடியவில்லை என்றால் இந்த பூஜையை குருக்களே செய்து உங்களுக்கு பிரசாதத்தை கொரியர் மூலம் உலகத்தில் எங்கிருந்தாலும் அனுப்பி வைப்பார். அதே போல் இந்த பூஜைக்கு யாரெல்லாம் கலந்து கொள்ளலாம் என்றால் திருமணமாகாத ஆண் பெண்ணுக்காக அப்பா அம்மா கலந்து கொள்ளலாம். இல்லை ஆண் சம்பந்தப்பட்ட ஆண் பெண் கலந்து கொள்ளலாம். உறவினர்கள் யாராவது அண்ணன் தம்பி மாமன் மச்சான் என யாராவது ஒருவர் அவர் சார்பாக கலந்து கொள்ளலாம். எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் வருவதற்கு முன்பு கட்டாயம் முன்பதிவு செய்ய வேண்டும். முன்பதிவு செய்ய வேண்டால் சாமி தரிசனம் செய்ய முடியாது என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். தீர்த்தம் கிடைக்காது. மிக மிக முக்கியமாக பார்த்து கொள்ளுங்கள். சரி, இந்த கோவில் முகவரி பற்றி நாம் பார்த்து விடுவோம். இது திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் நகர எல்லையிலிருந்து தருமபுரி சாலையில் செல்லும் வழியில் சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவில் உங்களுக்கு குனிச்சி என்ற இடத்தை அடுத்தபடியாக திருமால் காலேஜ் என்று ஒன்று வருகிறது. இது தேசிய நெடுஞ்சாலை சாலையில் அமைந்திருக்கிறது. இந்த திருமால் காலேஜ் அருகில் தான் நீங்கள் இறங்க வேண்டும். இதற்கு பெயர் வந்து Thirumal college, Pallipattu Thirumal college stopping என்ற பெயராகும். இந்த இடத்தில் நீங்கள் இதற்கு நேரடியாக ஷேர் ஆட்டோ வசதி இருக்கிறது. கோவில் வாசலை இறக்கி விடுவார்கள். நீங்கள் இறங்கி திரும்பி பார்த்தவுடன் ஈஸியாக கோவில் தெரிந்துவிடும். காரில் வருவதாக இருந்தால் திருமால் டீச்சர் ட்ரைனிங் கல்லூரி குனிச்சி என்று போட்டால் ஜிபிஎஸ்ஸில் மேப் வரும். அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக வந்துவிடலாம். இந்த காலேஜின் காம்பவுண்டை ஒட்டியவாறு தான் கோவில் இருக்கிறது. மிக எளிதில் வந்துவிடலாம். சரி, இந்த திருப்பத்தூர் எங்கே இருக்கிறது என்றால் சென்னை மார்க்கமாக இருந்து வருவதாக இருந்தால் சென்னை, ஆம்பூர், வாணியம்பாடி, ஜோலார்பேட்டை, திருப்பத்தூர் என்று வந்து நீங்கள் சேர வேண்டும். தென் மாவட்டங்களிலிருந்து வருவதாக இருந்தால் மதுரை, கன்னியாகுமரியிலிருந்து வருவதாக இருந்தால் நீங்கள் கரூர், நாமக்கல், சேலம். சேலம் தான் பிரதானமாகும். சேலத்திலிருந்து சுமார் 110 கிலோமீட்டர் தொலைவில் திருப்பத்தூர் இருக்கிறது. சேலத்திலிருந்து உங்களுக்கு 2லிருந்து 3 மணி நேரம் வரை ஆகும். காரில் பஸ்ஸில் வந்தால் இன்னும் கொஞ்சம் நேரம் குறுகியதாக இருக்கும். திருச்சி அது போன்ற பகுதியில் வந்து வருவதாக இருந்தால் நீங்கள் நாமக்கல், சேலம், சேலம் தான் பிரதானம். திரும்பவும் சேலம் வந்து நீங்கள் திருப்பத்தூர் வந்து சேர வேண்டும். ஒருவேளை பாண்டிச்சேரி, விழுப்புரம் அது பகுதியிலிருந்து வந்தால் திருவண்ணாமலை வந்து 85 கிலோமீட்டர் தான் திருப்பத்தூர் ஆகும். நீங்கள் இந்த 85 கிலோமீட்டர் தள்ளி திருப்பத்தூர் வந்து நீங்கள் ஈஸியாக வந்து கோவிலை அடைந்து விடலாம். எனவே ரூட்டு மிகவும் தெளிவாக இருக்கிறது. எந்த வழியாக வந்தாலும் வெள்ளிக்கிழமை தான் வர வேண்டும். வெள்ளிக்கிழமை வருவதற்கு முன்பு நீங்கள் ஆன்லைன் வழியாக உங்கள் தொலைபேசி எடுத்து புக் செய்து கொள்ள வேண்டும். அதாவது நாங்கள் கோவிலுக்கு வருகிறோம் என்று சொன்னால் உங்களை கோவிலுக்கு வாருங்கள் என்று சொல்வார்கள். அதுதான் முன்பதிவு என்பது. இதற்கு எந்த கட்டணமும் இல்லை. நீங்கள் நேரில் வந்து முன்பதிவு செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. தொலைபேசி வழியாக நாங்கள் ஃபோன் செய்து நாங்கள் கோவிலுக்கு வருகிறோம் என்று சொன்னால் அவர்கள் வரிசை எண் கொடுப்பார்கள். அவ்வளோதான். புதன்கிழமை ஃபோன் செய்தால் குருக்கள் எடுத்து பேசுவார். அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. இந்த கோவிலுக்கு வரும் முகவரி என்பதை பார்த்து விடுவோம். நீங்கள் சென்னை மார்க்கமாக இருந்தால் நீங்கள் வேலூர், வாணியம்பாடி, ஆம்பூர், திருப்பத்தூர் என்று அடையலாம். திருப்பத்தூர் பஸ் ஸ்டாண்டிலிருந்து நீங்கள் தருமபுரி செல்லும் சாலையில் 7 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பள்ளலப்பள்ளி, அதாவது பள்ளிப்பட்டு என்ற பஸ் ஸ்டாப்பிற்கு வர வேண்டும். அந்த பஸ் ஸ்டாப்பிலிருந்து ஒரு 10 அடி திரும்பவும் தருமபுரி சாலையில் நடந்து சென்றால் வலது பக்கம் உங்களுக்கு கோவில் தெரியும். அதே போல் பெங்களூரிலிருந்து பெங்களூர், மைசூர் இந்த பகுதியில் வருவதாக இருந்தால் நீங்கள் ஓசூர், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் என்று வந்து அடையலாம். அதே போல் பாண்டிச்சேரி மார்க்கமாக இருந்து வருவதாக இருந்தால், பாண்டிச்சேரி, விழுப்புரம் இந்த பகுதியிலிருந்து வருவதாக இருந்தால் நீங்கள் திருவண்ணாமலை வந்து சேர வேண்டும். திருவண்ணாமலை, செங்கம், திருப்பத்தூர் என்று வந்து சேர வேண்டும். ஒருவேளை தென் மாவட்டங்களிலிருந்து வருவதாக இருந்தால் நீங்கள் மதுரை, கரூர், திண்டுக்கல், சேலம், சேலம் தான் பிரதானமாகும். சேலத்திலிருந்து திருப்பத்தூர் என்று வந்து சேர வேண்டும். சேலத்திலிருந்து இரண்டு வழி இருக்கிறது திருப்பத்தூர் வந்து சேருவதற்கு. ஒரு வழி வந்து அரூர் திருப்பத்தூர் ஆகும், இன்னொரு வழி தருமபுரி திருப்பத்தூர் ஆகும். இரண்டும் ஒரே கிலோமீட்டர் தான், ஒரே ரோடு தான். என்ன வித்தியாசம் என்றால் தருமபுரி வந்து வருவது ஹைவே ரோடாகும், ரோடு நன்றாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி ரயில் மார்க்கமாக இருந்து வருவதாக இருந்தால் நீங்கள் எந்த ஊரில் வந்தாலும் ஜோலார்பேட்டை என்ற ஜங்ஷனில் இறங்க வேண்டும். ஜோலார்பேட்டை ஜங்ஷனில் இறங்கினால் அடுத்த ஒரு 5 நிமிடத்தில் நீங்கள் திருப்பத்தூர் பஸ் நிலையம் வந்து அடைந்து விடலாம். திருப்பத்தூர் பஸ் நிலையத்திலிருந்து பழைய பஸ் ஸ்டாண்டு, அதாவது பஸ் ஸ்டாண்டில் இறங்கி திரும்பி பார்த்தால் பழைய பஸ் நிலையம் தெரியும். அந்த பஸ் நிலையத்திலிருந்து நிறைய ஷேர் ஆட்டோக்கள் நேரடியாக பள்ளிப்பட்டுன்ற கிராமத்துக்கு வருகிறது. இது நேரடியாக ஹைவே ரோட்டில் தான் உள்ளது, எதுவும் குழம்ப வேண்டியதில்லை. 5லிருந்து 10 நிமிடம் ஆட்டோ பயணமாகும், அவ்வளோதான். பள்ளிப்பட்டு வந்து சேர்ந்தவுடன் அப்படி திரும்பி பார்த்தவுடன் கோவில் உங்களுக்கு தெரியும். ஒரு 5 அடி ஆட்டோக்காரரிடம் சொன்னால் அவரே உங்களை ஒரு 10 அடி தள்ளி கோவில் வாசலிலே இறக்கி விடுவார். நீங்கள் எங்கேயும் நடக்க வேண்டிய அவசியம் இல்லை. காரில் ஒருவருக்கு லொக்கேஷன் உங்களுக்கு ஷேர் செய்யப்படும். நீங்கள் மிக எளிதாக கோவில் வாசலில் வந்து நின்று விடலாம். நன்றி.